வணக்கம் இப்போ ஷாம்புக்கு பதிலாக நம்ம வந்துட்டு என்ன இயற்கையான பொருள்கள் வந்துட்டு நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம் நான் வந்து ஒரு சில விஷயங்கள் ஏற்கனவே ஒரு சில போஸ்ட்டில் சொல்லியிருக்கேன் பட் எல்லோரும் எல்லா வீடியோவும் பார்க்குறதில்ல ஸோ அதனால் நான் ரிப்பீட் பண்ணுறேன் சீர்காய் வந்து வீட்டில் நம்ம வந்து அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த சீயக்காய் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படி உங்களால் சீயக்காய் வந்து வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நேரம் இல்லைனாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை நம்மளுக்கு நாட்டு மருந்து கடைகளே ஆகட்டும் இப்போ சூப்பர் எல்லாம் கூட சீர்காய் வந்துட்டு தனியாக ராவாக கிரைண்ட் பண்ணது விற்கிறாங்க ஸோ அந்த பொடி வாங்கி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரை ஹேராக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அவங்க வந்துட்டு வெந்தயம் யூஸ் பண்ணலாம் வெந்தயத்தை வந்து முந்தின நாள் நைட்டு நல்லா ஊற வச்சுட்டு அடுத்த நாள் அரைச்சிட்டு அதை வந்துட்டு முடிக்க அப்ளை பண்ணி குளிக்கலாம் அதே மாதிரி பார்த்திங்கன்னா செம்பருத்தி இலைகள் விளாம்பளை அந்த ஓட்டோட பொடி இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதை வந்துட்டு நம்ம ஹேர்க்கு யூஸ் பண்ணிக்கலாம் இது வந்துட்டு ட்ரை ஹேர்க்கு ரொம்ப நல்லது பட் ஆனாலும் Uh oh கிளி ஹேர் இருக்கிறவங்க யூஸ் பண்ணக்கூடாதுன்னுலாம் இல்லை ஜஸ்ட் இது வந்துட்டு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாதனால் நம்ம செம்பருத்தி இலைகளோ பூக்களோ எதுனாலும் நம்ம கிடைச்சிதுன்னா நம்ம வந்துவிட்டு கிரைண்ட் பண்ணி நம்ம ஹேர்க்கு அப்ளை பண்ணிக்கலாம் ஆக்சுவலாக செம்பருத்தி இலையில நம்ம ஹேர்க்கு அப்ளை பண்ணும்போது அது ஷாம்பு மாதிரியே நல்லா நொற வரும் ஒரு மாதிரி வழுவழுப்பு தன்மை இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து தேய்ச்சி குளிக்கிறதுக்கும் கன்வீனியன்ட்டாக இருக்கும் குழந்தைகள்னு வச்சுக்கோங்களேன் குழந்தைகளுக்கெல்லாம் தயவு செஞ்சு சின்ன வயசுலேருந்து ஷாம்பு போடவே போடாதீங்க குழந்தைகளுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதுவும் பாசியா பசங்கன்னா சுத்தமாக நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணுறதுக்கான அவசியமே இல்லை நீங்கள் வந்துட்டு கடலமாவும் இது இருக்குங்களா மாவு இருக்கு இல்லையா அது ரெண்டுமே போட்டு அவங்களுக்கு தேய்ச்சி குளிப்பாட்டிக்கலாம் ஷாம்பு எல்லா டைமும் அவங்க அதாவது அவங்களுக்கு வந்து ஹேர் வந்து ரொம்ப லென்த்தியாக இல்லாத காரணத்தினால இது ரெண்டுமே வந்துட்டு அழுக போக்குறதுக்கான இது வந்து இது ரெண்டுலேயுமே இருக்கு ஸோ அவங்க யூஸ் பண்ணிக்கலாம் அதே மாதிரி குழந்தைகளுக்கு அதாவது சின்ன சின்ன பாப்பாக்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இப்போ நான் வந்து ஜான்சன் அண்ட் ஜான்சன் ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது ஓகே பட் ாலும் ஒரு த்ரீ இயர்ஸுக்கு மேலே வந்துட்டு நம்ம வந்து வேற பெரியவங்க யூஸ் பண்ணுற எந்த ஒரு ஷாம்புலாம் நம்ம பழக்கப்படுத்தணும்னு இல்லை நம்ம வந்துட்டு ஜஸ்ட்டு கடலமாகவும் மாவும் நம்ம ரெகுலராக போட்டு குளிப்பாட்டி விடலாம் அப்புறம் பார்த்திங்கன்னா அரப்பு அரப்பு வந்துட்டு கிடைச்சதுனாலும் நம்மளுக்கு வந்து நீங்கள் நாட்டு மருந்து கடைகளையும் கிடைக்குது அதே மாதிரி பார்த்திங்கன்னா மார்க்கெட் சூப்பர் மார்க்கெட்ல எல்லாமே வெளியில் கடைகளில் மளிகை கடைகள் எல்லாம் கூடமே கிடைக்கிது நம்ம வந்துட்டு அதை வாங்கி நம்ம அரப்பு யூஸ் பண்ணிக்கலாம் அப்புறம் வந்துட்டு நம்ம இது எல்லாமே கொஞ்சம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் தலை தேய்க்கிறதுக்கு டைம் எடுக்கும் கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ஷாம்புக்கு பழக்கப்பட்டுட்டதுனால இதுக்கு வந்து ஸ்டார்டிங்கில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ட்ரபுளாக இருக்கும் ஆனால் நான் நம்ம வந்து ஒரு அமௌண்ட்டு ஸ்பெண்ட் பண்ணி நம்ம வந்து இவ்வளோ நாளாக நம்ம ஷாம்பு போட்டு யாராவது ஒருத்தராவதும் ஒரு ஃபேமிலியிலையாவதும் என் ஹேர் வந்து ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் இன்னைக்கு சொல்ல முடியாது கண்டிப்பாக சொல்லவே முடியாது என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா எல்லாத்துக்குமே எல்லாருக்குமே முடியுதுற பிரச்சனை இருக்கு பாக்குற எல்லாத்துல ஒரு பத்து பேர்ல எட்டு பேர்த்துக்காகவும் டுவெண்ட்டி இயர்ஸ்லயே வந்துட்டு இளநரை வந்துருச்சு மேபி அதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்கலாம் ஜீனா இருக்கலாம் இல்லைன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நம்ம வந்து சரியா தூங்க மாட்டோம் நம்மளோட ஸ்ட்ரெஸ் எல்லாமே கூட காரணமா இருக்கலாம் ஆனாலும் இந்த நம்ம வந்து கண்டினியூவா இந்த மாதிரி ஆர்கானிக் இயற்கை விட்டுட்டு நம்ம வந்துட்டு ஷாம்பு இதெல்லாம் யூஸ் பண்றது வந்து அதுவும் சேர்ந்து தான் நம்மளோட இந்த முடி ஆரோக்கியத்தை கெடுக்குது ஸோ நம்ம வந்துட்டு கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சம் இதெல்லாம் ஜஸ்ட்டு ஒரு கேட்குறதோட மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்துட்டு ஷாம்பு அவாய்ட் பண்ணுங்கள் அட்லீஸ்ட் வீக்லி ட்வ டுஸ் வந்தால் அவங்களுக்கு வந்துட்டு ஷாம்பு போட்டு குளிக்க வைக்கிறீங்கன்னா இனிமேல் ஒரு டைம் ஷாம்பு ஒரு டைம் ஏதாவது இந்த மாவு இந்த மாதிரி ஏதாவது போட்டு குளிக்க வைங்க நம்மளுக்கு மெயினாக என்னென்னா ஹேரில் இருக்கிற அழுக்கு போகணும் அதை வந்துட்டு இயற்கையாகவே ஒரு பொருள் நம்மளுக்கு கிடைக்கிற பொருள் வந்துட்டு அதை வந்துட்டு ரிமூவ் பண்ணுது அப்படின்னு சொன்னால் நம்ம காசு போட்டு வாங்கி நம்ம வந்துட்டு முடியோட ஆரோக்கியத்தையும் கெடுத்துட்டு கடை கடையில் இருந்து ஒரு பொருளை வாங்கி தான் நம்ம யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை பொதுவாக பார்த்திங்கன்னா அந்த காலத்துல எல்லாம் ரொம்ப பாட்டியாக இருப்பாங்க ஆனால் அவங்களுக்கெல்லாம் ஒரு ஒயிட் ஹேர் கூட இருக்கவே செய்யாது ஆனால் இப்போ எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப சின்ன வயசுலேயே இல்லை நிறைய வந்துருச்சு வர வரைக்கும் அவங்க வந்து எதுவும் எதை பற்றியும் கவலையே படுறதில்ல நிறைய ஹேர் டே அது இதுன்னு எல்லாமே யூஸ் பண்ணிடுறாங்க எல்லா ப்ராடக்ட்டும் யூஸ் பண்ணி ஹேரோட அந்த ஒயிட் ஹேர்ஸ் வரும்போது அவங்க படுற கவலை வந்து ரொம்ப ஜாஸ்தி அதுக்கப்புறம் அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் தேடுறாங்க ஸோ வந்து நம்ம இப்போ இருந்தே நம்ம குழந்தைகளுக்கு நம்மளுக்கும் சரி நம்ம நம்மளோட ஆரோக்கியம் நம்மளுக்கு முக்கியம் நம்ம வந்து காசை கொடுத்து ஆரோக்கியத்தை கா நம்ம அமௌண்ட்டையும் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஆரோக்கியத்தையும் கெடுத்துக்க வேணாம் ஸோ நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து இயற்கையான பொருள்களை யூஸ் பண்ணி முடியோட ஆரோக்கியத்தை நம்ம காத்துப்போம் தேங்க்யூ